என் பெயர் ஏ தான்சிகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கதை எனக்கு கொடுத்த புத்தகம் பேர் வந்து கொண்டை குருவி. அது எழுதியவங்க வந்து கலையரசி. வெளியிட்ட பதிப்பை வந்து வாசிப்பு இயக்கம், பள்ளி கல்வித்துறை. ஒரு ஊரில் வந்து ஒரு குருவி இருக்குமா. அந்த குருவிக்கு ரொம்ப பசிக்குமா. அதனால அது வந்து அழுதுகிட்டு இருக்கும் போது ஒரு யானை வருமா. யானை வந்து நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குமா. அதுக்கு அந்த குருவி சொல்லுமா, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். யானை சொல்லுமா, நீ கவலைப்படாத, நான் வந்து உனக்கு வந்து தானியங்கள் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுமா. அப்போ தானியங்கள் எடுத்துட்டு வரேன்னு சொல்லவும் அப்போல்லாம் வந்து அது அந்த தானியங்கள் எடுத்துட்டு வர போகுமா. அப்போல்லாம் அந்த குருவி வந்து பசி தாங்க முடியாமல் பறந்துக்கிட்டு இருக்குமா. அப்போல்லாம் ஒரு மரம் மோதி கீழே விழுந்துருமா. அப்போல்லாம் அது வந்து ஒரு யானைக்கு வந்து அழுகிற சத்தம் கேட்குமா. அழுகிற சத்தத்தை நோக்கி போகுமா. அப்போல்லாம் வந்து அந்த கொண்டை குருவி தான் அழுகுமா. ஏன் நீ அழுகுற அப்படின்னு கேட்குமா. அதுக்கு சொல்லுமா, நான் வந்து உன்னை ரொம்ப பசிக்குதுன்னு பறந்து போனேன், அப்போல்லாம் பார்க்காம இருக்கவும் மரம் மோதி கீழே விழுந்துட்டேன், தலை வலிக்குது, என்னால் பறக்க முடியலை அப்படின்னு சொல்லுமா. அதனால வந்து நீ கவலைப்படாத, நான் உங்கள் வீட்டில் கொண்டே விட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு யானை அசைஞ்சு அசைஞ்சு போய் ஒரு இது குருவி கூடு மாதிரி இருக்குமா. இதுவா உன் கூடு அப்படின்னு கேட்குமா. இதெல்லாம் என் கூடு, இது வந்து தையல் சிட்டுக்குருவி வீடு அப்படின்னு சொல்லுமா. அப்போ இன்னும் அசைஞ்சு அசைஞ்சு போய் அப்புறம் ஒரு வீடு வருமா. அந்த வீட்டை கேட்குமா, இதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. இது புறாவோட வீடு, என் வீடு எப்படி இருக்காது அப்படின்னு சொல்லுமா. அப்போல்லாம் வந்து ஒரு இன்னொரு வீடு வருமா. அந்த வீட்டு இதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. இதெல்லாம் என் வீடு, இது வந்து நீர் யானை வீடு அப்படின்னு கேட்குமா. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் தூரம் போய் ஒரு பாலைவனம் வருவோம். பாலைவனம் போய் அங்கே ஒரு கூடு மாதிரி இருக்குமா. அதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. அதுவும் இல்லைன்றுமா. அப்போல்லாம் கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த குருவி வந்து கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குமா. அப்போல்லாம் வந்து அது வந்து என்ன அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அதுதான் என் வீடு அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் யானை வந்து கொண்டு அங்கே விட்டுருமா. குருவி சொல்லுமா, நீ செஞ்ச உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுமா. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருக்கும் உதவி செய்யணும். நன்றி, வணக்கம்.